அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி, அதாவது 31/8/2024 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை. இன்னைக்கு மக்கா பிரதோஷங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா ராசிக்காரர்களும் சிவபெருமானை வழிபாடு செய்ய அவங்களுடைய கஷ்டங்களுக்கு அவர் பொறுப்பேற்றுப்பார். என்ன பாப்பா நீ ஏதோ ஒன்று சொல்லி வைக்கணும்னு சொல்லாத, எந்த கடவுளும் எனக்கு பொறுப்பேற்றுக்கிறாரு, நானும் பார்க்குறேன். எனக்கு பிறந்ததுலேருந்தோ இல்லை விவரம் தெரிஞ்சதுலேருந்தே வந்து பார்த்தோன்னா நிறைய கஷ்டத்தை தான் பார்த்துருக்கேன். நிறைய பேர்கிட்ட நிறைய இடங்களில் அடி வாங்கியிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன். இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் நான் உறுதியாக நிற்கிறேன் அப்படின்னாக்கா ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கை மாறுங்கிறதுல உறுதியாக இருக்கேன் அப்படின்னு சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வாழ்ந்துட்டுருக்கீங்க. வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா, கடைசியில் தந்தனா அப்படிங்கிற மாதிரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வரவு என்னவோ ரொம்ப சொற்பமாக தான் இருக்குது, செலவு மட்டும் கைமீறி போயிட்டுருக்கு. சில இடங்களில் கடனை வாங்கி செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த செலவுங்கிறது எப்படி போகுது தெரியுங்களா? வீட்டில் இருக்கிறவங்க இவங்களை பற்றி புரிஞ்சிக்காமல், இவங்களுடைய வருமானத்தை பற்றி புரிஞ்சிக்காமல் இஷ்டத்துக்கும் சொல்லுவாங்க. இவங்களோ குடும்பத்து மேலே இருக்கக்கூடிய பாசத்தில் எப்படியாவது வந்து இவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணுன்ட்டு கஷ்டப்பட்டோ கடன்பட்டோ அவங்களுக்கும் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேமிக்கணும், இது பின்னாடி யூஸ் ஆகுன்னு இவங்களுடைய எதிர்காலத்துக்கு வச்சுக்க மாட்டாங்க. குழந்தைகளுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு, அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி தான் இவங்களுடைய சேமிப்பு இருக்கும். இதையும் தாண்டி அப்பப்போ நட்பு வட்டாரமும் கொஞ்சம் இவங்ககிட்ட சூறையாடிடுவாங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சிம்ம ராசி மட்டும் பார்த்தோம்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இப்போது இவங்ககிட்ட ஒருத்தர் ஏமாத்துறான்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட இன்னொருத்தர் கேட்பாங்க, ஏன்பா அந்த மனுஷனை ஏமாத்துற, ஏன்பா அந்த பொண்ணை ஏமாத்துற அப்படின்னு கேட்டாங்கனாக்கா, அடா உங்களுக்கு தெரியாதுங்க, அவங்களுக்கு என்ன ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க, எப்படி நடக்கிறாங்க பாருங்க சிங்கம் மாதிரி, என்னைக்காச்சும் அவங்க வந்து கஷ்டம்னு சொல்லி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல உங்களுடைய கஷ்டம் வெளியே தெரியாமல் நீங்கள் மறைச்சிங்களோ அதெல்லாம் அவங்க வந்து என்னமோ நீங்கள் ஏகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உங்களுக்கு உணர்ச்சியே இல்லை, உங்களுக்கு வலிக்காதுன்னு அவங்க முடிவு பண்ணி தான் உங்களுக்கு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன தான் பண்ணுறது? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய படைப்பை பொறுத்த வரைக்கும் யாரையும் நோகாமல் பார்த்துக்கணும்னு நினைப்பீங்க. நோகாமனா மனசை நோகாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கஷ்டத்தை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு யார் கஷ்டம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே புரிய மாட்டேங்குதுங்க.
முக்கியமாக வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும், அதாவது யார் வேணால் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கலாம், ஆனால் வாழ்க்கை துணையே கஷ்டமாக வரும்போது தான் எத்தனையோ சிம்ம ராசிக்காரர்கள் இன்ன அளவுமே, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இன்ற அளவிலுமே இரவு நேரங்களில் அதை பற்றி நினைக்காம தூங்கினதா சரித்திரமே கிடையாது. அதற்காக தன்னோட வாழ்க்கை துணையை வந்து விட்டு விலகலாங்கிறதும் இவங்களால முடியாது. ஏன் இவங்க நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க, நம்ம எவ்வளவோ விட்டு கொடுத்து தானே போகிறோம், எல்லாரும் என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க ஓகே, ஆனால் இவங்க ஏன் என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, இவங்களுக்கு புரியாதா, நான் எவ்வளோ இவங்களுக்கு உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுத்து இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு இருக்கேன், நான் சரியாக நின்னேன் அப்படின்னாக்கா எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்லாம் வந்து மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரி குமுறலை வந்துட்டு குமுறிக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட சிம்மத்துக்கு சிகரம் தொடக்கூடிய நாட்கள் சில நாட்கள் வரதான் செய்யுது. ஆனால் அந்த சிகரத்தை தொடுறதுக்கு ஏஞ்சி போனீங்க அப்படின்னா சில பேருடைய சூழ்ச்சியினால் அடிவாரத்துக்கு கூட போக முடியல. ஒரு எட்டு வச்சுனாக்கா 10 அடி கடவுள் தள்ளுறாரா இல்லை கூட இருக்கிறவங்க தள்ளுறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. முக்கியமாக சிம்மத்துக்கு நிறைய இடங்கள் தோல்வி அடையிறதுக்கு காரணம் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் கூடயே இருப்பாங்க. நாக்கில் தேன் தடவுன மாதிரி பேசுகிறாங்கன்னா அவங்களுடைய கைகள் எல்லாமே உங்களுக்கு சூழ்ச்சி வலையை பின்னிக்கிட்டு இருக்கும். இந்த விஷயம் ஒன்று நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட நிறைய விஷயங்களை பார்த்து சகிச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு வாழக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் தேவையான பணம் கையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளை சமாளிச்சிருவீங்க. ஸோ பொருளாதார ரீதியாக இந்த நாளில் உங்கள் கையில் பணம் இருக்குங்க. அடுத்தா உறவுக்காரர்கள் வகையில் ஆலோசனை கேட்டு அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. காரணம் கேட்டால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு அழகாக திட்டமிட்டு கொடுப்பீங்க இல்லையா, அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். இப்போதான் வருத்தப்பட்டோம் இல்லையா? உங்களுக்கு அப்பப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அது என்ன சொல்கிறது, அத்தி பூத்தார் மாதிரி வரும்போது நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டியதான். இதுவே நினச்சிக்கிட்டு வாழ்க்கை முழுக்க சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அடுத்த தாய்மாமன் வழியில் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சகோதரர்கள் வகையில் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அவங்களால உங்களுக்கு பாதிப்பு பெருசாக இருக்காதுங்க. அது உங்களால் சமாளிக்க முடியும். முன்னையே நான் சொன்ன மாதிரி தான், யாருமே உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களுடைய தேவைக்காண்டி உங்களை தேடி வருவாங்க. இல்லையா வந்தாங்கன்னா உங்ககிட்ட மல்லு கட்டி நிற்பாங்க. அடுத்தா வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு விற்பனை லாபமும் கூடுதலாக கிடைக்கிறதுனால இந்த நாளில் மகிழ்ச்சி கூடும். மேலும் இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாரு தெரியுங்களா? திருப்பதி வெங்கடாச்சலபதியை வழிபாடு செய்யுங்க, நல்லது. வீர ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய உகந்த நாள். அதாவது ஆண் தெய்வங்களே காவல் தெய்வத்தையும் அதே மாதிரி பிரம்மச்சரியமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யவும் இந்த நாளில் சிம்ம ராசிக்கு பலம் கூடும், நன்மைகள் அதிகரிக்கும், தடைகள் தாமதங்கள் விலகும். இந்த தெய்வங்களோட சேர்த்து காவல் தெய்வத்துடைய வழிபாடும் சிம்ம ராசிக்கு உங்களுடைய எதிரிகளுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியை அதிகரித்து கொடுப்பாங்க. சரிங்களா? சகலமும் நல்லதாகவே நடக்க போகுது. மேலும் இந்த நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேமித்த பணத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் நகைகளை வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நிலையான வருமானத்தை இந்த நாளில் பெற போகிறீங்க. கமிஷன் வியாபாரத்தில் கணிசமான லாபம் உண்டு. எதிர்ப்புகளை மீறி அரசாங்க ஒப்பந்தங்களை பெறுவீங்க. எத்தனை பேர் வந்து நின்னாலும் சரி, இந்த நாளில் உங்களுடைய செயல்பாடுகளை, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய திட்டங்களை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. நினச்சதை நினச்ச மாதிரி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புதுசாக வீடு கட்டக்கூடிய உங்களோட திட்டங்கள் நிறைவேறும். இழுபறியாக இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும். நீங்கள் நினச்ச மாதிரி நிறைய சலுகைகளை பெற முடியும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாக்கு பலித்தமாகும். மேலிடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. பண விஷயத்திலும் உங்களுடைய கை ஓங்க போகுது. சிறு தொழில் செய்யக்கூடிய அன்றாட வேலை செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதார ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பணம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலும் எதிர்பாராத விதத்திலையும் பணவரவு இருக்க போகுது. பயன்படுத்திக்கோங்க. சேமிப்பை அதிகப்படுத்தினால் உங்களுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய செலவுகளை சமாளிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடிய செலவுகளை தேவையான செலவு, தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பயன்படுத்துங்க. புரியுதுங்களா? மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய படிப்பு சிறக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக அமையுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைஞ்சிருக்கு. நிறைய அனுகூலமான பலன்களை பெற போகிறீங்க. மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடினமான பணிகளையும் சாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க. வெளியூர் பயணங்கள் எல்லாமே மேன்மையை கொடுக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டு. சமூக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்களுடைய அறிமுகத்தினால உங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த நிலைக்கு போக போறீங்க. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது வெற்றிகளையும் பணவரவையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு சனிக்கிழமை சிம்மத்துக்கு. மேலும் இந்த நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம்னு பார்த்தோம்னா மஞ்சள் நிறங்க. உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இது மூன்றும் சேர்ந்தன சிம்மராசி. அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் சொல்லணும்னாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தந்தையுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அதன் காரணமாக மகிழ்ச்சி அடைய போறீங்க. குறிப்பிட்டு பேசணுன்னாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளால் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்த்த பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்ததான் பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பிட்டு சொன்னாக்க மற்றவங்களை நீங்கள் அனுசரித்து சென்றீங்கன்னா லாபம் காணக்கூடிய நாளாக இருக்குது. நண்பர்களாலையும் உங்களுக்கு உதவிகள் உண்டு. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே லாபத்தை கொடுக்கும். பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நாளாக இருக்குங்க. நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா நினச்சது எல்லாமே நடக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் நிறைய மாற்றங்களை தரக்கூடிய நாளாக இருக்குது. அந்த மாற்றமும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். அனைத்து விஷயங்களையும் பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா சகலமும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். மேலும் தடைகள் விலகி இந்த நாளில் முன்னேற்றம் உண்டு. கோயில் வழிபாட்டில் இந்த நாளில் ஈடுபடுவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி அதன் மூலமாக சந்தோஷம் அடைய போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த வருவாயும் உங்கள் கைக்கு வந்து சேரும். சங்கடங்கள் விலகி நீங்கள் சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு நினச்சினாக்கா இந்த நாளில் திருப்பதி வெங்கடாச்சலபதியை வழிபாடு செய்ய நல்லதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதிகாலையில் எழுந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீப தூப ஆராதனை காட்டி நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வைங்க. ஓம் திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமக. என்னுடைய வேண்டுதல் உனக்கு தெரியாமல் இல்லை, என்னுடைய கஷ்டங்கள் நஷ்டங்களும் உனக்கு தெரியாமல் இல்லை, என்னுடைய மனசு உனக்கு தெரியாமல் இல்லை, என்னுடைய வாழ்க்கை முறை உனக்கு தெரியாமல் இல்லை, எல்லாமும் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு மட்டும் ஏன் கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துட்றீங்க, கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்னு பொதுப்படியாக வேண்டுங்க. அது வேணும் இது வேணும் அப்படி இப்படின்னு வேண்டாம் வேண்டாம், பொதுப்படியாக வேண்டுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாங்க. இந்த நாள்லேயே உங்களுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி உங்களுடைய ஆசைகளுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்களா? வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி அந்த தீபத்தை பார்த்து ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமகன்னு சொல்லிட்டு 3 முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ எல்லாமே முன்னேற்றமாக இருக்கும். நினச்சது நினச்ச மாதிரி கைக்கு வந்து சேரும். எல்லா இடங்கள்லையும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். பணவரவு கையில் இருக்கும். மகிழ்ச்சி நிலைக்கும். குடும்பத்திலையும் மன நிம்மதியும், குடும்பத்தில் சந்தோஷமும், குடும்பத்தார்கிட்டேயே ஒத்துழைப்பும் கிடைக்கும். இவ்வளோதாங்க இந்த நாள் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு இப்படி தாங்க இருக்க போகுது. நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தாக்க வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்கள் தான். தனிப்பட்ட ஜன ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு சிறிதளவு மாறுபடும். 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய 25% அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஆனால் இந்த விஷயங்களே போதுமானது தான் இந்த நாளை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்க. இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சிரமங்கள் இல்லாத நாளாக அமையணும்னு சொல்லி நானும் அந்த பெருமாள் கிட்ட வேண்டுதலை வச்சுக்கிறேங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்க வளமோடு மற்றும் நலமோடு. நன்றி.